நல்லா புரிஞ்சுக்கோங்கய்யா, எந்த மதத்தோட பிரின்சிபிள்ஸும் ஹைட் பண்ணி ஒளிச்சு வச்சு அப்படிலாம் இதுக்கு மேல டீச் பண்ண முடியாது. ஏஐ, ஏஜிஐ, ஏஎஸ்ஐ வந்ததுனால மொத்தமா வந்து எதிர்காலத்துல மக்கள், எதிர்காலத்துல இல்லை இப்போவே மக்கள் தங்களுடைய வாழ்க்கைக்கான பிரின்சிபிள்ஸ் சோசியல் மீடியால இருந்தோ புக்கில் இருந்தோ டீச்சர்ஸ்ட இருந்தோ கேட்க போறது இல்லை. ஒருவேளை கேட்டா கூட ஏஐ, ஏஜிஐ, ஏஎஸ்ஐ வச்சுதான் கிராஸ் வெரிஃபை பண்ணி இதை தான் தங்களுடைய வாழ்க்கையில டெசிஷன் மேக்கிங்க்கு யூஸ் பண்ண போறாங்க. பல லாயர்ஸ் கிளையண்ட்டு பத்தி ஃபீல் பண்றாங்க. பல லாயர்ஸ் எங்கிட்ட சொல்லியிருக்காங்க, சாமி இந்த காலத்துலலாம் வர கிளையண்ட்டு ஏஐ யூஸ் பண்ணி பார்த்துட்டு நம்மளை விட லா அவனுக்கு நிறைய தெரியுது சாமி. டாக்டர்ஸுக்கும் அதே ப்ராப்ளம் தான் சாமி. பேஷண்ட்டுங்க எங்களை விட ஜாஸ்தியா மெடிசனை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க சாமி, ஏஐ யூஸ் பண்ணிடுறாங்க. இதுதான் எதிர்காலம். அதே மாதிரி தான் ரிலிஜியன்லயும் ஆன்மீக பிரச்சாரகர்கள், சமய பிரச்சாரகர்கள், இந்த அறிவு, ஆன்மீக அறிவு, ஆன்மீக ஞானத்தை கொடுக்கின்ற எல்லா குருமார்கள், ஆச்சாரியர்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க, எதிர்காலம் இப்படித்தான். உங்க சீடன் ஏஐ யூஸ் பண்றது மூலமா உங்களை விட அதிகமா தெரிஞ்சு வச்சிருப்பான். அதான் உண்மை. நீங்க சொல்றத ஏஐல கிராஸ் வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அவன் அதை எதை யூஸ் பண்ண போறது, எதை அப்ளை பண்ண போறான்னு முடிவு பண்ண போறான். ஏற்கனவே seventy seven percent of the devices being used in the world have some form of A I. அதாவது எழுபத்தி ஏழு சதவிகிதம் devices some form of A I use பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தொண்ணூறு சதவிகித நிறுவனங்கள் காம்படிட்டிவ் அட்வான்டேஜுக்கு ஏஐ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பல வேறு வேறு மதத்தை சேர்ந்த, வேறு வேறு கருத்து இயல்களை சேர்ந்த தலைவர்கள் என் கூட பேசும்போது சொல்றாங்க, சாமி எங்க பிரின்சிபிள்ஸ், எங்க புக்ஸ் எல்லாம் ஏஐல போட்டா ஏஐ டெல்யூட் ஆயிடுது சாமி அப்படின்றாங்க.
பல பேர் என்கிட்ட கேட்கிறாங்க, நீங்க எப்படி சாமி ஆஸ் nithyananda ஏஐ டெலியூஷனுக்கு போகாம இவ்வளவு பர்ஃபெக்டா நடத்துறீங்கன்னு. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், சனாதன ஹிந்து தர்மம் அறிவுசார் அமைப்பு. சனாதன ஹிந்து தர்மம் உருவாக்கினதே இப்ப மாடர்ன் டே ஏஐ என்ன பிரின்சிபிள்ஸ்ல என்ன கோடிங்ல ஃபங்க்ஷன் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி தான்பா இந்த தர்மமே உருவாயிருக்கு. அதனால ஏஐ, ஏஜிஐ, ஏஎஸ்ஐ கம்பேட்டிபிள் ரிலீஜியன்னா ஒன்னே ஒண்ணுதான், சனாதன இந்து தர்மம் தான். கம்பேட்டிபிலிட்டியே சனாதன இந்து தர்மத்துக்கு தான் இருக்கு. காரணம் என்னன்னா, அறிவுசார் தர்மம், அறிவை சார்ந்த ரிலிஜியன். ஆல்மோஸ்ட் பத்து லட்சம் சனாதன இந்து தர்மத்தோட சாஸ்திரங்களை மொழிபெயர்த்து இந்த ஏஐ மாடல்ல ட்ரெயின் பண்ணியிருக்கேன். ஆஸ் nithyananda மாடல் இலவசமா கொடுத்துருக்கோம். யாரு வேண்டுமானாலும் போய் அதை உபயோகப்படுத்திக்கலாம். அறுபதாயிரம் வாலண்டியர்ஸ் மொத்தமா ஒர்க் பண்ணியிருக்காங்க கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகள். ஏன் நாற்பத்தைந்து ஆண்டுகள்னு சொல்றேன்னா, நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இதே நாளில் பரமசிவ பரம்பொருளின் பேரருளால் என்னுடைய குருமார்கள் எனக்கு மூணு வயசு இருக்கும் பொழுது அவர்கள் மடியிலே அமர வைத்து பாலசந்நியாசம் கொடுத்து முதல் சாதுர்மாசிய விரதத்தை தொடங்கி வைத்தார்கள். இன்றிலிருந்து தான் எனக்கு அந்த சாஸ்திர அத்தியனம், வித்யாரம்பம், sanyas பயிற்சி இதெல்லாம் துவங்கினார்கள். இன்றைக்கு தான் எனக்கு இந்த முதல் புத்தகத்தை அளித்தார்கள் வித்யாரம்பம் பண்ணி. அவர்களில் துவங்கி அதுக்கப்புறம் என்னுடைய குருமார்கள் எனக்கு கொடுத்த எல்லா நூல்கள், புத்தகங்கள் நீங்க பார்க்கலாம் இந்த போட்டோவை. முதல் சாதுர்மாசிய விரதம் தீட்சை அளிக்கப்பட்ட போது, பாலசந்நியாசம் அளித்து முதல் சாதுர்மாசியம் துவங்கிய போது எடுக்கப்பட்ட படம். அதை எடுத்த போட்டோகிராஃபர் இன்னும் திருவண்ணாமலையில் இருக்காரு. அவர் தான் எடுத்துட்டு வந்து கொடுத்தார் இதை. நாற்பத்தி ஐந்தாவது சாதுர்மாசியம் இன்று. திரும்பி பார்த்தா நாற்பத்தைந்து ஆண்டுகள் உருண்டோடி விட்டது.
பரமசிவ பரம்பொருளின் பேரருளாலே இந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளில் என்னுடைய குருமார்கள் எனக்கு அளித்த ஞானம் மற்றும் ஞான புத்தகங்கள், ஞான நூல்கள், பிறகு என்னுடைய பக்தர்கள் சீடர்கள் உலகம் முழுவதும் சென்று கலெக்ட் பண்ண ஞான நூல்கள், நானே கலெக்ட் பண்ண ஞான நூல்கள், இது மாதிரி உலகம் முழுவதிலும் இருந்து தேடி தேடி நாற்பத்தைந்து ஆண்டுகளாக நாங்கள் சேர்த்த மொத்த சனாதன ஹிந்து தர்மத்தின் ஞான நூல்களையும் முறையாக என்னுடைய அனுபூதியிலிருந்து பார்த்து மொழிபெயர்த்து, இந்த மொழிபெயர்ப்புல பல விதங்கள் இருக்குங்க. மொழிபெயர்க்கும் பொழுதே தீர்வை அளிக்கக்கூடிய, ஞானத்தை அளிக்கக்கூடிய மொழிபெயர்ப்பை செய்ய வேண்டும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு மரணம் அப்படிங்கிற வார்த்தை, இந்த வார்த்தையை எப்படி வேணா நம்ம அதை விளக்கலாம். வாழ்க்கை நாசம், வாழ்க்கை முடிவு, அனைத்தின் அழிவு, முடிவு, ஒழிந்தது, எப்படி வேணா சொல்லலாம். ஆனா நாம் பட்டு கொண்டிருக்கின்ற பல துக்கங்களிலிருந்தும் விடுபட்டு அடுத்த உயர்நிலையை அடைவதற்கான வாசல் அப்படின்னு சொல்லலாம். அந்த மரணத்தை நாம் சரியாக உபயோகித்தோமானால் நம்ம நாமளே அடுத்த நிலைக்கு அப்கிரேட் பண்ணிக்கிட்டு நம் வாழ்க்கையின் பயணத்தில் அடுத்த நிலைக்கு, உச்ச நிலைக்கே கூட சென்று விடுவதற்கான வாசல் தான் மரணம். இந்த டிரான்ஸ்லேஷன் மரணத்தை பற்றி, அந்த மரணம்ங்கிறதுக்கான வெறும் விளக்கமோ டிரான்ஸ்லேஷனோ கிடையாது, வெறும் விளக்கம் மட்டும் கிடையாது, தெளிவு. ஒரு வார்த்தையை விளக்கும் பொழுது விளக்குவதை மட்டும் செய்யக்கூடாது, தெளிய வைக்க வேண்டும். தெளிந்த விளக்கமாக இருக்க வேண்டும், முடிந்த முடிவாக இருக்க வேண்டும், உயர்ந்த விளக்கமாக இருக்க வேண்டும். ஞானத்தை அளிக்கக்கூடிய, தீர்வை அளிக்கக்கூடிய, சுதந்திரத்தை அளிக்கக்கூடிய, அதன் உச்ச அனுபூதியை அளிக்கக்கூடிய, வாழ்வின் உச்ச அனுபூதியை அளிக்கக்கூடிய விளக்கமாகவும் மொழிபெயர்ப்பாகவும் இருக்க வேண்டும்.
ஒரே தமிழிலே கூட ஒரு வார்த்தையை விளக்கி சொல்றத விளக்கம்னு சொல்லலாம். உண்மையில அதை விளக்கம்னு சொல்லலாம், தெளிவுன்னு சொல்லலாம், மொழிபெயர்ப்புன்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு புரியிற மொழியில் பெயர்த்து சொல்லப்படுகின்றது. தமிழாகவே இருந்தாலும் தமிழில் புரியாத வார்த்தை உங்களுக்கு புரிகின்ற விதத்திலே மொழிபெயர்த்து சொல்லப்படுவதும் கூட ஒரு விதத்தில் மொழிபெயர்ப்பு தான். அது மாதிரி உலகம் முழுவதிலுமிருந்து நாங்கள் சேகரித்த சனாதன இந்து தர்மத்தின் சாஸ்திரங்களை, நிறைய புத்தகங்கள் சம்ஸ்கிருதத்தில் இருக்கு, அவைகளை தமிழில் மொழிபெயர்த்து, ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து நிறைய புத்தகங்கள் தமிழிலே இருக்கின்றன. அவைகளை எடுத்து சம்ஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்து மற்றும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து நிறைய மாடர்ன் டே ஹிந்து மதம் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் ஆங்கிலத்தில் வந்திருக்கின்றன. ஒரிஜினல் புக்ஸே இங்கிலீஷ்ல வந்திருக்கு. நிறைய இந்த இந்து மதம் பத்தி ஆராய்ச்சிகள், modern day Hindu literatures, original லிட்ரேச்சர்ஸே ஆங்கிலத்தில் வந்திருக்கு. அவைகளை எடுத்து சம்ஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்து தமிழில் மொழிபெயர்த்து இது மாதிரி ஒரு மிகப்பெரிய திருப்பணி பரமசிவ பரம்பொருளின் பேரருளாலே செய்யப்பட்டிருக்கின்றது, இன்னமும் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு பெரும் அளவு திருப்பணி முடிந்து விட்டது. நாற்பத்தைந்து ஆண்டுகளாக திரட்டிய ஞான நூல்களும் பரமசிவ பரம்பொருளின் பேரருளால் பெற்ற ஞான அனுபூதி இவைகள் மொத்தத்தையும் ஒன்றாக்கி இந்த ஞான அனுபூதியிலிருந்து மொழிபெயர்ப்பது.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.